ஓம் ஸ்ரீ பைரவாய நமக. நாடி வந்த பக்தர்களுக்கு நலமும் வளமும் வாரி வழங்கும் நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் தேய்பிறை அஷ்டமி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பைரவ தரிசனம் செய்தனர். காலத்தை நிர்ணயிக்கும் கால பைரவருக்கு தேங்காயில் தீபமிட்டு திருமண தடை, தொழில் தடை, காரிய தடை நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் பெற மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒரு முறை நாம் செய்யும் அன்னதானம் நமது பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கி நம் இருபத்தி ஏழு தலைமுறைக்கும் புண்ணியம் சேர்க்கும் என்பது ஐதீகம். அதனால்தான் நமது தென்னக காசி பைரவர் திருக்கோவிலில் தினமும் காலை முதல் இரவு நடை சாற்றும் வரை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக தேய்பிறை அஷ்டமியின் சிறப்பு நிகழ்வான பால் அபிஷேகம் ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிகள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்வர்ண லிங்கத்திற்கும் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். பைரவருக்கு உகந்த நாளான தேய்பிறை அஷ்டமியில் பாலபிஷேகம் செய்வதால் நாம் எண்ணிய காரியம் நிறைவேறும், இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது ஐதீகம். பின்னர் பைரவருக்கு தேன், பால், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், இளநீர் போன்ற பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்று ராஜ அலங்காரத்தில் மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தி பெருக்குடன் பக்தர்களின் பைரவ கோஷம் எங்கும் எதிரொலித்தது. வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற நாமும் பைரவரின் பாத கமலத்தை சரணடைவோம். ஓம் ஸ்ரீ பைரவாய நமக.